ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வந்தது.
ஓம் நமச்சிவாய்.
ஃபோன் வந்தோடனே இதுமாரி கழனியில், நடு கழனியில் சாமி இருக்கிறாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், ஆவுடையாரெல்லாம் உடஞ்சி போயிருக்குது, ஆவுடையார் உடஞ்சிருக்குது, நந்தி இல்லை அப்படின்னு நாங்கள் வந்து
காஞ்சி மண்டலம் சோளிங்கபுரம் தென்பால் மிகவும் தேவதையோட சாபத்தால் சிதலமடைந்து விட்டது.
இந்த பதிவை பொறுமையாக முழுமையாக கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் இது மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, சிவனை எப்படி நான் வழிபட ஆரம்பிச்சேனே எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கான பதிவு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவனை எப்படி வழிபட ஆரம்பித்தீங்க அப்படின்னு தெரியலையா? ஏன்னா நம்ம ஏன் இந்த கேள்வியை கேட்குறோன்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருந்திருக்குங்க. ஆரம்பத்தில் சில பேர் வந்துட்டு நாத்திகவாதியாக இருந்திருப்பாங்க, சில பேர்த்துக்கு சிவன் மேலே ஒரு பிடிப்பே இருந்திருக்காது, சில பேர்த்துக்கு கடவுள் நம்பிக்கையில் கொஞ்சம் நிலையற்ற தன்மை இருந்திருக்கும், கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு குழப்ப நிலையில. இந்த மாதிரி நிறைய நபர்களை நம்ம வாழ்க்கையில சந்தித்திருக்க கூடும். ஏன் இதுல ஒருத்தர் நம்மளா கூட இருந்திருப்போம். சில பேர்த்துக்கு தான் என்ன பாக்கியம் கிடைக்கும்னா, தாய் தந்தை வழியிலேயே சிவனோட அறிமுகம் கிடைக்கும், அவர் எப்படிப்பட்டவர்னு கிடைக்கும், அவர் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி முறையாக வந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்துட்டு அடிப்படையில் ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. நம்ம மேலே சொன்ன மாதிரி நான் எந்த வயசுல இருந்து சிவனை கும்பிட ஆரம்பிச்சேன்னு தெரியலங்க, அதுவே தெரியாம என்னை அவர் ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்போம். அப்படி இருக்கவங்களுக்கான பதிவு தான் இது. உன்னுள் இருக்கிறார், உன்னுள் இருந்து வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த காலம் எந்த நேரம் அப்படிங்கிறது அவர் தீர்மானித்திருப்பார். இந்த காலகட்டத்தில் இவனுக்கு இதை உணர வைக்க வேண்டும் என்று தன்னுள் நம்முள் இருக்கின்ற சிவமானது வெளிப்படுகிறது. இரக்கத்தின் வாயிலாக, அன்பின் வாயிலாக, கருணையின் வாயிலாக ஏதோ ஒரு வழியில வந்துட்டு அந்த சிவபெருமான் வந்து தன்னை வெளிக்காட்டுக் கொள்கின்றார் உங்களிடம் இருந்து. அவ்வளவுதான் அந்த இடத்துல ஒரு விஷயம். இதைத்தான் நம்ம ஆட்கொள்தல் அப்படின்னு சொல்றோம். நீங்க வெளியே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதா நினைச்சீங்கன்னா அதுக்கு பேரு ஆட்கொள்தல். உங்களுக்குள்ளதான் சிவன் இருக்கிறாருன்னு நம்புனீங்கன்னா அந்த
இது கொடைக்கல் ஐயா, இது கொடைக்கல் மோட்டூர்
கொடக்கல் மோட்டூர் சாமி மலை மேலே மலை அது இருக்குது.
ஐயா. பேசட்டும் ஐயா. மாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன் உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் திருச்சிற்றம்பலம். ஐயா, ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சி மண்டலம் சோளிங்கபுரம் தென்பால் மிகவும் பழமையான 1000 ஆண்டு பழமையான சிவாலயம். இங்கு ஒரு தேவதையோட சாபத்தால் சிதலமடைந்து விட்டது. சோளிங்கபுரம் நரசிங்க ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம யோக நரசிம்ம சுவாமியோட தென்பால் பூண்டி அம்மனுக்கும் பொன்னி அம்மனுக்கும் செங்கை நீர் ஓடை மேற்கு பாகத்தில் மிகவும் சீரும் சிறப்பாக சக்தி வாய்ந்த ஒரு சிவலிங்கம் அமைந்துள்ளது ஐயா.
நான் வந்து பார்த்தோம்.
ஐயா வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க.
ஆகையால் அடியார்கள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து மிகவும் சந்தோஷமாக வந்து ஆலய தரிசனம் செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தகவல் ஐயா கொடுத்தேன். ஐயா கிட்ட தகவல் கொடுத்துருக்கேன். ஐயா வந்து பார்த்துட்டு
ஐயா சிவகுருநாதன் ஐயா தகவல் கொடுத்த ஐயா வந்து பார்த்து இந்த ஆவுடையாருக்கெல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறேன்று உத்தரவு சொல்லியிருக்கார். அடியார்கள் அனைவரும் வந்து சொல்லியிருக்காரு. மகாபலிபுரத்து ஐயாவும் வந்திருக்காரு.
ஒரு ஃபோன் ஒன்று வந்தது. ஃபோன் வந்தோடனே இதுமாரி கழனியில் நடு கழனியில் சாமி இருக்கிறாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், ஆவுடையாரெல்லாம் உடஞ்சி போயிருக்குது, ஆவுடையார் உடஞ்சிருக்குது, நந்தி இல்லை அப்படின்னு நாங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதுமாரி தான் இன்றைக்கி காலையில் கிளம்பி வந்தோம், வந்து பார்த்தோம். அதேமாதிரி உடஞ்சிருக்குது. அப்படியே ஒரு 1000 வருஷத்துக்கு பழமையான ஒரு சிவன்.
சிவாலயம் ஐயா.
இந்த இடத்துல ஆலயம் சீக்கிரமாக கூடிய விரைவில் நம்ம அடியார்கள்லாம் சேர்ந்து கட்டணுன்ட்டு ஒரு ஆசைப்படுறாங்க. கூடிய விரைவில் அது நடக்கணும். ஓம் நம சிவாய, நம சிவாய. இப்போது நம்ம அந்த சாமிக்கு ஆவுடையாரும் நந்தியும் நம்மளால் முடிஞ்சு என்ன பண்ண முடியுமோ, இந்த இதுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுவோம்.
கொடைக்கல் மோட்டூர் கிராம பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க தரும்படி சொல்லியிருக்காங்க. ரொம்ப இருந்தது ஐயா.
ஒரு அடி தான் இருக்குது.
இப்போதான் இப்போ ஒரு மாதம் மொத்தம் மழை வரவே பயிர் வச்சிட்டாங்க.
ஒரு அடி கீழே பாறைதான். ஒரு அடியில மண் அரை அடி கொட்டி அதுல
பயிர் போலாம் ஐயா, போலாம் ஐயா. ஐயா இப்படி ஒரு ரவுண்டு வந்துடலாம் ஐயா. சாமி
சரி, ஓகே.
கத்தி பெட்டி யாரு?
ஃபோன் பண்ணுறேன் ஐயா, ஃபோன் பண்ணுறேன் ஐயா. நீங்கள் எட்டாவது கொடுத்துட்டீங்கன்னா போதும், ஃபோன் பண்ணுறேன்.
அவங்க எடுத்தாந்து கொடுத்துருவாங்க.
சரி சரி
இங்க ஐயா, அவங்க சுத்துப்பட்டுல யாரு கேட்டாலும் ஐயா கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரி ஐயா, கான்டாக்ட் பண்ணுறேன்.
ஏன்னா மகாபலிபுரம் தான்.
அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி இவரை முதல்ல பண்ணிவிட்டு.